வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று திருவெம்பாவையின் 18வது பாடலையும் அதன் விளக்கத்தையும் காண்போம். அவ்விளக்கத்தில் அழகான அருமையான உவமைகள் கூறப்பட்டுள்ளன. அதாவது இறைவனின் திருவடி முன் எல்லா விதமான இயற்கைகளும் தன்னொளி இழந்து சாதாரணமாக இருக்கின்றன என்பதை அழகாக வெளிப்படுத்துகிறது இப்பாடல். பாடலை பார்ப்போமா? அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீற்றாற்போல் கண்ணார் ரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். அதன் விளக்கத்தை நாம் பார்ப்போம். பூம்புனல் ஆடுகையில் அந்த பெண் தன் தோழியை பார்த்து இவ்வாறு கூறுகிறார். பெண்ணே, திருவண்ணாமலையானுடைய தாமரை திருவடிகளில் சென்று வணங்குகின்ற தேவர்கள் முடியிலே அணிந்துள்ள ரத்தினங்கள் தமது ஒளியை இழந்து விடுகின்றன. இருள் நீக்கும் வண்ணத்தில் பெரிய சூரியனும் இறைவனது முன்னிலையில் தன் பிரகாசத்தை இழந்து விடுகிறான். குளிர்ந்த நட்சத்திரங்களும் ஒளி இழந்து விடுகின்றன. இறைவனோ பெண், ஆண், அலி ஆகிய அனைத்துமாய் அவைகளுக்கு வேறாகவும் இருக்கிறான். ஒளியோடு கூடிய ஆகாசம், மண் முதலிய பஞ்சபூதங்களாகி அவைகளுக்கு வேறாகவும் இருக்கிறான். அவன் அழிவில்லாத அரிய பொருள். பெண்ணே, அவன் பெருமை பாடி பூம்புனல் ஆடுவோம். பரமனுடைய இந்த மகிமைகளையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவும் மனதார சிந்தித்து பார்க்கவும் செய்வாயாக என்று தன் தோழியிடம் அப்பெண் கூறுகிறார். மேலும் இப்பாடலில் இன்னும் சில நுணுக்கமான செய்திகள் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது இறைவன் ஆண் பெண் அலி அதுவாகவும் இருக்கிறான், அதிலிருந்து வேறாகவும் இருக்கிறான். அதாவது அவனே அதுவாக இருக்கிறான், ஆனால் அதனுடைய எந்த ஒரு தொடர்புமின்றி வேறாகவும் இருக்கிறான். அதே மாதிரி ஆகாசம் முதல் மண் போன்ற பஞ்சபூதங்களாகவும் அவன்தான் இருக்கிறான். அவனே பஞ்சபூதம்.
பஞ்சபூதங்கள் தான் அவன். ஆனால் அந்த பஞ்சபூதங்களினின்றும் அவன் வேறாக இருக்கிறான். இப்படி ஒரு நுட்பமான செய்தியையும் அரிய ஒரு தகவலையும் நமக்கு இந்த பாடல் தருகிறது. மேலும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கும் நான் என்னும் அகங்காரமும் எனது என்ற மமகாரமும் இறைவனின் திருவடி முன் ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போகின்றன. இதையும் சூட்சுமமாக அழகாக இயற்கையை ஒப்பிட்டு இந்த பாடல் நமக்கு விளக்குகிறது. என்ன மக்களே, இந்த பாடலும் விளக்கமும் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திட்டீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நாளை 19வது பாடலில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.